इस बार पूरे देश में भारतीय जनता पार्टी को कोई राजपूत वोट
குஜராத் மாநிலம் ராஜ்கோட் தொகுதி பாஜக வேட்பாளராக தற்போதைய மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலா களமிறங்கியுள்ளார். இந்நிலையில் குஜராத்தில் கணிசமான அளவு வாக்கு வங்கியை கொண்டுள்ள ராஜ்புட் சமூக மக்கள் குறித்து அவர் பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பேச்சு ராஜ்புட் சமூகத்தினரிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது புருஷோத்தம் ரூபாலா ஒரு பொதுக்கூட்ட மேடையில் ராஜ்புட் சமூக மக்கள் பிரிட்டிஷாருக்கு பெண் கொடுக்கும் அளவுக்கு பிரிட்டிஷ்காரர்களிடம் நெருக்கமாக இருந்தனர் என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். மத்திய அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலாவின் இந்த பேச்சுக்கு குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களை சேர்ந்த ராஜ்புட் சமூக மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலா தனது பேச்சிற்கு மன்னிப்பு கேட்ட பின்னரும் அதனை ஏற்க மறுத்துள்ள ராஜ்புட் சமூக மக்கள் ராஜ்கோட் தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள புருஷோத்தம் ரூபாலாவை மாற்ற வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஒருவேளை பாஜக மேலிடம் அவரை மாற்றாவிட்டால் பாஜகவுக்கு தாங்கள் வாக்களிக்கப் போவதில்லை எனவும் எச்சரித்துள்ளனர். இதனால் பாஜக தலைமைக்கு பெரும் தலைவலி ஏற்பட்டுள்ளது. பட்டிதார் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரான புருஷோத்தம் ரூபாலாவை மாற்றினால் சுமார் 10 தொகுதிகளில் பெரும்பான்மையாக வசிக்கும் பட்டிதார் சமூகத்தினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தும் என்பதால் வேட்பாளரை மாற்றாமல் பாஜக மேலிடம் அமைதி காத்து வருகிறது. ஏற்கனவே குஜராத்தில் தனது செல்வாக்கை மெல்ல இழந்து வரும் பாஜகவுக்கு மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் அடி என்பது போல இந்த பிரச்சனை பெரும் தலைவலியாக மாறியுள்ளது.